வணக்கம். திருமந்திரம் பகுதியில் திருமூலர் வரலாறு பற்றிய பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். மீதம் இருக்கிற ஐந்து பாடல்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இறைவன் இருக்கும் இடத்திற்கும் இந்த உலகத்திற்கும் நடுவில் சூட்சும வழி ஒன்று இருக்கிறது. அதன் வழியாக இந்த உலகத்திற்குள் தனது உடலுடன் வந்தேன் என்று திருமூலர் தனது எண்பத்தி மூன்றாவது பாடல்ல சொல்கிறார். திருமந்திரம். திருமந்திரத்தில் விளக்கப்படும் பொருட்கள்: ஞேயத்தை ஞானத்தை ஞாதுருவத்தினை மாயத்தை மாமாயை தன்னில் வரும்பறை ஆயத்தை அச்சிவன் தன்னை யாகோச்சர வீயத்தை முற்றும் விளக்கியிட்டேனே. விளக்கம்: திருமந்திரம் என்னும் இந்நூலில் விளக்கப்படுபவை அறியப்படும் பொருள், அறிந்து கொள்ள உதவும் ஞானம், அறிந்து கொள்பவனின் தன்மை, மாயை, மாயையில் விளங்கும் சக்திகளின் கூட்டம், அந்த சக்திகளில் விளங்கும் சிவன், வாக்கு, மனம் ஆகியவற்றிற்கு எட்டாத அந்த சிவபெருமானே அனைத்துக்கும் வித்தாக இருக்கும் தன்மை ஆகியனவாகும். திருமந்திரம் சிவபெருமானின் உபதேசம். விளக்கிப் பரமாகும் மெய்ஞான சோதி அளப்பில் பெருமையன் ஆனந்த நந்தி துளக்கரும் ஆனந்த கூத்தன் சொற்போந்து வளப்பில் கயிலை வழியில் வந்தேனே. விளக்கம்: இதற்கு முந்தைய பாடலில் திருமூலர் திருமந்திரத்தில் விளக்கப்பட்ட பொருட்களை பற்றி சொல்லியிருந்தார். இந்த பாடலில் அவர் சொல்வது, இந்த திருமந்திர நூலில் உள்ள பொருளெல்லாம் மேலான மெய்ஞான சோதியாகிய சிவபெருமானின் உபதேசங்கள் ஆகும். அந்த ஆனந்த நந்தி பெருமான் அளவில்லாத பெருமைகளை உடையவன். தன் நிலையில் அசையாதிருக்கும் அந்த ஆனந்த கூத்தனின் ஆணையின்படி அந்த சிறந்த திருக்கயிலாய மலையிலிருந்து நான் இங்கு வந்தேன் என்று திருமூலர் சொல்கிறார். எல்லாம் நந்தி அருளாலே. நந்தி அருளாலே மூலனை நாடிப்பின் நந்தி அருளாலே சதாசிவன் ஆயினேன். நந்தி அருளால் மெய்ஞானத்துள் நண்ணினேன். நந்தி அருளாலே நான் இருந்தேனே. விளக்கம்: நந்தி அருளாலே மூலனின் உடலை பற்றி நின்றேன். நந்தி அருளாலே ஆகமத்தை பாடும் நிலையை அடைந்தேன். நந்தி அருளாலே மெய்ஞானம் கிடைக்கப் பெற்றேன். நந்தி அருளாலே மெய்ஞானத்தில் நிலையாக இருந்தேனே. சூரியகலை மற்றும் சந்திரகலை. இருக்கில் இருக்கும் எண்ணிலி கோடி அருக்கின்ற மூலத்துள் அங்கே இருக்கும் அருக்கனும் சோமனும் ஆறழல் வீச உருக்கிய ரோமம் ஒளிவிடுந்தானே. விளக்கம்: வேதத்தில் எண்ணில்லாத மந்திரங்கள் உள்ளன. சூரியகலை மற்றும் சந்திரகலை ஆகியவற்றை சரியான முறையில் கட்டுப்படுத்தி பயிற்சி செய்யும் போது மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி என்னும் அரிய நெருப்பு மூண்டு வளரும். அப்போது வேதத்தில் உள்ள அந்த எண்ணில்லாத மந்திரங்கள் வெளிப்படும். அந்நிலையில் உச்சியில் பொன்னொளி போன்ற கிரணங்கள் ஒளி வீசுவதை உணரலாம். இயல்பான சோதி வடிவம். பிதற்றுகின்றேன் என்றும் பேர் நந்தி தன்னை இயற்றுவன் நெஞ்சத்து இரவும் பகலும் முயற்றுவன் ஓங்கொளி வண்ணன் எம்மானை இயற்றிகழ் சோதி இறைவனுமாமே. விளக்கம்: நான் தினமும் நந்தி என்னும் பெயருடைய இறைவனின் புகழை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இரவும் பகலும் அப்பெருமானை என் மனத்தில் வைத்து தியானிக்கிறேன். உயர்ந்த ஒளி வடிவமான அந்த இறைவனை அடைய தொடர்ந்து முயல்கிறேன். சிவபெருமானின் அந்த சோதி வடிவம் இயல்பாகவே திகழ்வதாகும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.